வணக்கங்க. இன்னைக்கு அஞ்சாம் நாள் நாங்கள் வந்து நெய்வேத்தியம் சுண்டல் செய்து நெய்வேத்தியம் பண்ணி தீப ஆராதனைலாம் காமிச்சு இன்னும் வந்து செய்திருக்கோம். இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கா இந்த இதுவை செய்திருக்கோம். இன்றைக்கி வந்து முக்கியமாக பஞ்சமி திதி, அதனால் வராகிக்கு அபிஷேக ஆராதனை பண்ணி வராகியும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த இது இந்த இனிய நாள் நல்ல நாளாக மகாலட்சுமி தெய்வத்திற்கு உகந்த நாளாக இருக்குது. ஃபஸ்ட்டு மூணு நாள் துர்கைக்கு பண்ணோம். இன்றைக்கி ரெண்டு நாள் வந்து நேற்று இன்றைக்கி மகாலட்சுமிக்கு பண்ணுறோம். இன்றைக்கி வராகி அம்மனை நாங்கள் அலங்காரமாக வச்சு அபிஷேகம் பண்ணி ஐந்து வகையான அபிஷேகத்தை பண்ணி அதுக்கு வந்து பூ வைத்து மாதுளை மொட்டுக்களால் எல்லா வித அர்ச்சனையும் பண்ணி வச்சுருக்கிறோம். இங்கே வந்து சாய்பாபா அதே மாதிரி இருக்கார், விநாயகர், அண்ணாமலையார், உண்ணாமலையார். செடிங்கள்லாம் வளர்ந்து இருக்கிறாங்க, இன்னும் வளருவாங்க. ஒம்பது நாளுக்குள்ளே எல்லா கீரையும் வளர்ந்து வந்து மு முளை விட்டுட்டே வருது, வளர்ந்துருவாங்க. இந்த நவராத்திரி அன்னைக்கு வீடே வந்து ஒரு கோவில் மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம், மனநிறைவு எல்லாமே நம்மளுக்கு உண்டாகுது. எல்லாருமே கொலு வச்சு சின்ன அளவு உங்கள் முடிந்த அளவு கூட செய்து அந்த துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியினுடைய ஆசீர்வாதத்தை பெறலாம். நன்றி.